மக்களே காலையிலே மறிக்கடான் RTO. Bill கரெக்டாக இருந்தால் வண்டி ஓடணும். ஆனால் பில்லு எடுத்துகிட்டு போனாலும் துட்டு கொடுத்தா மட்டும்தான் வண்டி பாஸ் ஆகும். அந்தாண்ட மக்களே ஒரு ட்ரெயின் பாருங்க. மக்களே போலீஸ் வசூல். அறிவு இருக்குதா பாருங்க சுத்தமாக. மேடு ஏறுது வண்டி. எல்லாம் கடவுளே நீ தான் பார்க்கணும். எல்லாம் நெல் சீசன் போல் நாற்று நடுறாங்க. மக்காச்சோளம் சோளம் பயிர் பண்ணியிருக்காங்க பாருங்க. Welcome back to the channel guys. இப்போ எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் நிர்மல் தாண்டி தமிழ்நாடு ஹோட்டல் HP பங்க்கில் நிற்கிறேன். சரி ஓகே, கொஞ்ச நேரம் விடிய காலையில் கிளம்பலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். விடிஞ்சே போச்சு நல்லாவே. இங்கேருந்து கிளம்பலாம் வாங்க. ஓகே பங்க்கிலேருந்து கிளம்பிட்டேன். இன்னும் எதுவும் ஃபோன் வரல. ஏன்னா அவங்க விடிய காலையிலே கிளம்ப சொன்னால் நீ இன்னும் அங்கேயே இருக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னும் கேட்கல. கேட்டால் சொல்லிக்கலாம். ரொம்ப டயர்டாக இருந்ததுன்னா அதனால தான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன், எடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த டைமிங்கை வந்து இப்போ அட்ஜஸ்ட் பண்ணணும் ஓட்டி. ஆயிடுச்சு. இன்னும் ஹைதராபாத் வந்து 183 கிலோமீட்டர் இருக்குது. காமாரெட்டி 63 கிலோமீட்ரு. இது காமாரெட்டி தான் அடுத்த RTO check post. ஆனால் இடையில யாருன்னா நிற்கிறாங்களா என்னன்னு தெரியல. வாங்க பார்க்கலாம், போயிட்டே இருக்கோம். நிசாமாபாத் ஆர்மோர் எதனா வாங்கணும்னா அந்த ஊருக்கு தான் போய் ஆகணும். அங்கே தமிழ்நாடு ஹோட்டல்லேருந்து. மகாராஷ்டிராவுக்கும் தெலுங்கானாவுக்குமே எவ்வளோ வித்தியாசம் பாருங்க. இங்க பாருங்க, விவசாயம் ஃபுல்லாக. அதான் அந்த பக்கம் பூரா அப்படியே காடாக இருந்ததா, இந்த பக்கம் ஃபுல்லாக பாருங்க அப்படியே விவசாயம் தான் ரெண்டு பக்கமும்.
இடமும் பார்க்கறதுக்கு காலையில் அவ்வளோ அருமையாக இருக்குது. பிரிட்ஜுக்கு மேலே ஒரு வண்டி பிரேக் டவுன் ஆகி நிற்கிது. மக்களே காலையிலே மறிக்கிறான் RTO. காலையிலே வசூல் பண்ணுறதுக்கு வண்டி எடுத்து ஒரு 10 கிலோமீட்டர் தான் வந்திருப்போம், அதுக்குள்ளே நின்ட்டானுவ. சரி என்ன பண்ணுறது, நான் போய் காசு கொடுத்துட்டு வரேன். காய்ஸ் காலையிலே 200 ரூபா போயிடுச்சு. கொஞ்ச தூரத்துலேயே மொழி வச்சாச்சு. இதுக்கப்புறம் காமாரெட்டி சொல்லிக்கிட்டே வந்தேன், இருப்பாங்க இருப்பாங்க அப்படின்னு. ஆனால் பிடிங்கிட்டானுவ. ஆனால் இதே ஒரு வேலையாகவே வச்சுட்டு சுற்றுறாங்க காய்ஸ். ஒரு காரு ஒன்று ஜீப் ஒன்று போட்டுக்க வேண்டியது, ஒரு நாலு பேர் காக்கி சட்டை போட்டுன்னு வந்து ரோட்டில் நின்றுட்டு எல்லா வண்டியும் மறிச்சிக்கிட்டு காசு வாங்குறதே வேலையாகுது. ஆர்டிஓவோட வேலை என்ன, பில்லு செக் பண்ணி பில்லு கரெக்டாக இருந்தால் வண்டியை விடணும். ஆனால் பில்லு எடுத்துகிட்டு போனாலும் துட்டு கொடுத்தா மட்டும்தான் வண்டி பாஸ் ஆகும். அந்தாண்ட ஒன்றும் புரியல. ஒரு காடு ஒன்று ஏறிக்கிட்டு இருக்கு. Kamareddy RTO check post அதோ முன்னாடி இருக்கிறாங்க. நான் இப்போ இங்கேயே போயிட்டு அமௌண்ட்டு செட்டில் பண்ணிட்டு வரேன். இங்கேயே அமௌண்ட்டு கொடுத்துட்டு வண்டி எடுத்துட்டேன். இது ஒரு 300 ரூபாய். இங்கே எங்கே பாரு அமௌண்ட்டு கொடுத்துட்டு போகிறதா தான் இருக்குது. பார்ப்போம், போய்கிட்டே இருக்கலாம். இதுவே வேற லேட் ஆயிடுச்சு. போவோம், நான் வந்து பார்க்கலாம். பெண்டிங்கில் இன்னும் யார் யாரெல்லாம் இருக்கிறான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு ட்ரெயின் பாருங்க.
சிங்கிள் ரோடு வந்தாச்சு. இதுக்கப்புறம் ஒரு 150 கிலோமீட்டர் சிங்கிள் ரோடு தான். மக்களே, போலீஸ் வசூல். எல்லா இடத்துலையும் வசூல் தான். இவரு கஜோல் ஊரை தாண்டிட்டேன். இன்னும் புவனகிரி வந்து 46 கிலோமீட்டர் இருக்குது. சிங்கிள் ரோடில் ஓட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி ரோடு காலியாக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். மேடு ஏறிக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக அந்த முனையில் வந்து ஸ்லோ பண்ணுறான் பொழுது. இங்கே பாருங்க, ஒரு நாய் எதில் ஏறுது பாருங்க. அறிவு இருக்குதா பாருங்க, சுத்தமாக அறிவு மயிறு இருக்குதா பாருங்க. மேடு ஏறுது வண்டி, ஆப்போசிட்ல எவனா வந்துடுவானா என்ன எதெல்லாம் பார்க்கறது கிடையாது, அப்படியே போகிறது. இல்லை கடவுளே நீ தான் பார்க்கணும். இந்திக்காரன் வடக்கனுக்கு அறிவு இல்லைன்றத காமிக்கிறான் பாரு கரெக்டாக. ஏறியாச்சு பாருங்க. மோடாமத்தனமாக போகிறது, எந்த இடத்துல ஏறுறோம் எந்த இடத்துல எப்படி போகிறோன்னு தெரியாத ஓட்டுறது. இப்படிலாம் ஓட்டி தான் ஆனால் போய் கவுத்து போட்டுறது. புவனகிரி ஊருக்குள்ளார வந்துட்டு இதில் ரைட் எடுத்து பைபாஸ் பிடிச்சி போகணும். அடுத்து போய் சிங்கிள் ரோடு தான் மாறப்போகுது எப்படியும். எல்லாம் நெல் சீசன் போல் நாற்று நடுறாங்க. ஆந்திராவில் அந்தந்த டைமில் கரெக்டாக செய்கிறாங்க வேலையை. தமிழ்நாட்டில் விவசாயம் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கு.
காய்ஸ், சிட்டி ஹால் பக்கத்தில் இருக்க ஒரு தாபாவில், சிங்கி தாபாவில் கொண்டு வந்து விட்டுருக்கேன். இங்கேருந்து நான் வந்து ஒரு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன் காய்ஸ். பாய்.